இதுக்குள்ள வந்து இருக்கிறதெல்லாம் ஃபுல்லா புத்த சிலைகள் தான். உள்ளுக்கு இருக்கு, அப்படியே பிள்ளையார் சிலையோடயே இருக்குது மாத்து. அதே மாதிரி உள்ளுக்கு பழமை வாய்ந்த ஒரு சிலை மாதிரி இருக்கு.
வணக்கம் நண்பர்களே, இப்போ நாங்கள் நிற்கிற பகுதி அதாவது யாழ்ப்பாணம் KKS ரோட்டை கழிச்சு வந்து இருக்கிற, அதாவது இராணுவத்தினர் இப்போ விடுவிப்பு செய்த பகுதி. அதில் ஒரு கோயில், அதாவது இங்கே பார்த்தா கோயில் தான், தூரத்துல இருந்து பார்க்க கோயில் மாதிரி தான் இருந்தது. ஸோ உள்ளே வந்து பார்த்தா அதுக்கு முன்னுக்கு பௌத்த கோயில். அது என்ன நடந்திருக்குன்னு பார்த்தா இங்கே அதாவது எங்களோட கோயில், இந்து சமயத்தின கோயிலை இப்போ இராணுவத்தினர் என்ன செஞ்சிருக்கணும்டா, அதை பௌத்த கோயிலாக மாற்றிருக்கணும். அதாவது முன்னுக்கு அந்த கண்ணாடி பெட்டியை போய் பார்க்கலாம் பாருங்க. அந்த கண்ணாடி பெட்டியில அந்த முதல் இதை போகிறதுக்கு முதல்ல அதில் சிலை இருந்திருக்கு. அதாவது ஒரு பெரிய சிலை. நீங்களே ரோட்டு வீதி வழியெல்லாம் பார்க்கலாம். அந்த ஒரு கண்ணாடி பாக்ஸுக்கு அந்த இது இருக்கும், அந்த சிலை அதில் கும்பிடணும். அது மாதிரி தான் இங்கேயும் அந்த கண்ணாடி பாக்ஸுக்கு சிலை இருந்திருக்கு. அதாவது பெரிய சிலையாக எடுத்துட்டு போயிருக்கு. ஆனால் குட்டி சிலை இருக்கு. புத்தகத்தை பாருங்க, இதுல புத்தகத்தை குட்டி சிலை இருக்குது. இங்கால அந்த சாம்பிராணி குச்சிகள் இருக்கு, கொளுத்திருக்கு நம்ம பாருங்க. அது அவசரத்துல போய்க்க பெரிய சிலையை தூக்கிட்டு ஓட்டினோம், குட்டி சிலையை கண்ணுக்கு தெரியுதுல. ஓகே, அதே மாதிரி இங்க வந்தீங்க பாருங்க பௌத்த கோயில்.
பின்னுக்கு பாத்தீங்கன்னு சொன்னா வெள்ளரசு மரம் நிக்குது. அதாவது இது கிட்டத்தட்ட 30 வருஷங்களுக்கு உட்பட்டிருக்க மாட்டேன் நினைக்கிறேன். ஏன்னா அது பெருசா வந்து வளரல பாருங்க, சின்ன மரம் தான். இந்த ஒரு 20-25 வருஷம் வருமோ தெரியல, ஏன்னா பெருசா வளரவே இல்லை. அப்ப இது பிறகுதான் வச்சுக்கணும். இது இந்த காணி பிடிச்சா பிறகு இது நாங்கள் இப்ப என்ன செய்ய மாட்டோம், இந்த கோயிலுக்குள்ள அவருக்கு போய் பார்ப்போம் எப்படி வந்து. முன்னுக்கு பாத்தீங்கன்னு சொன்னா இங்க பாருங்க சந்திரவட்டக்கால் வச்சிருக்கணும் முன்னுக்கு. அதே மாதிரி உள்ளுக்கு போனா நான் ஷூவோட நிற்கிறேன், கோயில் மாதிரி இருக்கு. நான் இப்போ கோயில் கலட்டிட்டு தான் போகணும். உள்ள பார்த்தீங்கன்னு சொன்னா அப்படியே கோயில் தான். மேல் அமைப்போட அமைப்பும் சரி, அதே மாதிரி இங்க சைட்டை பாருங்க, கோயிலுக்கு வைக்கிற அதே செட்டப் இங்க இருக்கு. அதாவது வாஸ்து முறைப்படி கட்டப்பட்ட ஒரு ஆலயம் தான் இது. உள்ளுக்கு வாங்க மூலஸ்தானம் தெரியுது பாருங்க. ஒரு புத்த கோயில இப்படி ஒன்றும் இல்லை, மூலஸ்தானம் எல்லாம் இருக்காது. நான் உள்ளுக்கு இருக்க பார்ப்போம். கருங்கல் சிலையில நந்தி இருக்குது. நான் சொல்ற சில விஷயங்கள் பிள்ளையா இருந்தா மன்னிக்கணும். அதோட அந்த சரியான விஷயங்களை எனக்கு கமெண்ட்ல சொல்லிருங்க. ஏன்னா பெருசா எனக்கு அதை பத்தி தெரியாது. தெரிஞ்சதை வச்சு நான் கதைக்கிறேன். அது தவறான விடயங்களை நான் கமெண்ட்ல சொல்றேன். உள்ளுக்கு பாத்தீங்கன்னு சொன்னா அதுல கருங்கல்ல இந்த மூலஸ்தானம் இருக்குது, கதவுகள் எல்லாம் இருக்குது. அப்படி ஹிந்து கோயில் இந்த சைட்ல பாருங்க, தூராண்டு பார்க்கவே ஒரு ஹிந்து கோயில்னு தெரிஞ்சு. நான் வெள்ளரசு மரத்தை பார்த்துட்டு ஒரு பௌத்த கோயில்னு நினைச்சேன். நந்தி கருங்கல்ல வச்ச நந்தி அந்த காலம் தான். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இதை பார்க்கவே தெரியுது, இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 60-70 வருஷம் பழமை வாய்ந்த ஒரு சிலை மாதிரி இருக்க மாட்டேன்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா அந்த கோயில் சுத்தி நான் கோயிலுக்கு போய்க்க சுத்தி கும்பிட்டு கொண்டு வருவோம். சுத்தி கும்பிட்டு கொண்டு வரைக்க கோயில்ல அந்த இடையிடையே வந்து ஒரு ஒரு சாமியும் வந்து வச்சிருக்கணும். அதுக்குள்ள இதுக்குள்ள உண்டு, அதுக்குள்ள ஒன்று. அதே மாதிரி இதுல பிள்ளையார், மேல பிள்ளையார் இருக்கார் பாருங்க. பிள்ளையார் சிலை உள்ளுக்கு இருக்கு, அப்படியே பிள்ளையார் சிலையோடயே இருக்குது, மாத்த இல்லை. பின்னுக்கு லைட்டும் போட்டிருக்குது.
பல்ப் இருக்கு.
ஏனெண்டா பௌத்த ஆக்கள் பிள்ளையாரையும் வந்து தங்களோட வீடுகளில் வச்சிருக்கிறவ பௌத்த ஆக்கள். அதனால பிள்ளையார் இது மாத்துப்படல, அப்படியே இருக்குது. அதே மாதிரி இங்கால பாத்தீங்கன்னா எங்கட ஹிந்து தெய்வங்கண்டா சில உருவங்கள் அப்படியே வைக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி இங்கால முருகன் சில மேலே இருக்குது. இதுல பின் இது இப்போ நாங்கள் அந்த கோயில் வீதியில நிற்கிறோம். கோயில்கிட்ட பின் வீதியில நிற்கிறோம். சில இடங்கள்ல அந்த பெயிண்ட் கலர் மாற்றப்பட்டிருக்கு பாருங்க, டிசைன். அதனால அந்த வெள்ளையா இருக்க நான் டக்குனு பௌத்த கோயிலாண்டு நினைச்சிட்டேன்.
இது இது வெள்ளரச மரமா அரச மரமா?
இது எனக்கு தெரியும் அரச மரம்.
டவுட்டாக தான் கிடக்கு.
இது வந்து வெள்ளரசு மரம் தான். இந்த அரச மரம்ன்றது ஓ அரச மரம் தான், ரெண்டு ஒன்று எனக்கு தெரியல.
வெள்ளரச மரம். ஓகே,
உங்களுக்கு தெரிஞ்சா அதில் கமெண்ட்ல போடணும் இந்த டவுட்டையும்.
வெள்ளரச மரம்.
உள்ளுக்கு வந்து பாத்தீங்களா இதுக்குள்ள புத்த அந்த தர்ம சக்கரம் அப்படியே ஒன்று சொல்லிடணும்.
அந்த சக்கரம்.
அந்த சக்கரம் இருக்கு இங்கால.
இந்த சங்கமித்த.
அந்த சங்கமித்த வெள்ளரசு கிளையோட வந்து இறங்கிய அந்த இடம் எல்லாம் இதுக்குள்ள போட்டு இதுக்குள்ளேயும் ஒரு இந்து கடவுள்ன்ற ஒரு சிலை ஒன்று இருந்திருக்கணும். ஆனா இவ அதை மாத்தி செய்து வச்சுக்கிறான்.
ஆனால் இந்த பேக்கெட்ல இருக்கு சாம்பிராணி பேக்கெட்ஸ்.
அதே மாதிரி இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு சிலை ஒன்று இருக்குது. அது என்ன சிலைன்னு தெரியல, தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு மேல ஒரு இது புதுசா கட்டியிருக்கு ஒரு பாம்பின் உருவம், நாகபாம்பன் நினைக்கிறேன்.
பாம்பு. பாம்பு.
இந்த கோயில்ல இங்கால பக்கம் பாத்தீங்கன்னு சொன்னா அந்த வெள்ளரசு மரம் நிக்குது. வெள்ளரசு மரத்துக்கு கீழே இதுல அந்த உருவம் போட்டிருக்குது. எங்கட சைவ சமய கடவுள்ன்ற ஒரு இது இருக்குது. அதாவது காளி என்று நான் நினைக்கிறேன், பத்திரகாளி அப்படியா இருக்கணும். என்னடா நிறைய இது இருக்கு. தெரிஞ்சா உங்களுக்கு வடியா கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு அந்த வீடியோ எடுக்கிற பதட்டத்துல சிலதுகள் வாய்க்குள்ளேயும் வருதில்லை, வாய்க்குள்ளேயும் நுழையுதில்லை.
இது என்ன இது?
அதே மாதிரி இதுல தீபத்தட்டு, இது தீபம் இதுல கொளுத்தி கொளுத்தி வைக்கிறது வேறங்க ஃபுல்லா அப்படியே இருக்கு. கொளுத்தி வச்சா அப்படி நல்லா இருக்கும் பாக்குறதுக்கு. அதே மாதிரி இங்கால பக்கம் ரெண்டு ரூம் இருக்கு, ரெண்டு அறை. ரெண்டு அறையிலையும் சில சிலைகள் வச்சிருக்கு. இங்கால கொஞ்சம் சிலை. அதே மாதிரி இதுக்குள்ள வந்து இருக்கிறதெல்லாம் ஃபுல்லா புத்த சிலைகள்லாம், புத்த சிலைகள்லாம் வச்சிருக்கேன்.
சிலைகள் எல்லாம் நிறைய இருக்குது இதுக்குள்ள. அதே மாதிரி இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த புத்தர் அந்த சாய்ந்தபடியே இருக்கிறது, படுத்திருக்கிறது எல்லாமே இருக்குது நிறைய. எனக்கு இங்க வந்ததுல இருந்து எல்லாமே டவுட்டாக தான் இருக்குது. ஒரு கோயிலை இப்படி மாத்தி வச்சுக்கிறது ரெண்டு ஒரு விஷயத்துல அந்த சிலைகளை மாத்தாம இருக்கிறது பாராட்டப்பட வேண்டிய விஷயம். ரெண்டாலும் ஒரு கோயிலை இன்னொரு கோயிலை கொண்டு வந்து மாத்துறது ஒரு பொலியான விடயம். ரெண்டாலும் ஒரு சில இதுகளை மாத்தாம வச்சுக்கிறோம், அது மட்டும் ஒரு பாராட்டக்கூடிய விஷயம். இந்த அறைக்குள்ள பாத்தீங்கன்னா ரெண்டாவது அறைக்குள்ள ஃபுல்லா பிள்ளையார், லட்சுமி, சரஸ்வதி அப்படி நிறைய எல்லாருமே கூட எல்லா இந்து கடவுள்லாம் ஃபுல்லா இருக்குது. அது லைட் போட்டிருக்கோம் மேல. அதுல நாங்கள் இந்து கடவுளுக்கு தீபம் ஏற்றுவோம், அதே மாதிரி அதை லைட் போட்டு வச்சுக்கிறோம். அது இன்னும் தெரியல போலடா ஒரு போல. இங்கே கரையான் புத்து இருக்கு பாருங்க, பராமரிக்கப்படையில இந்த ரூம்.
அப்பா சும்மா பூட்டி இருந்திருக்கு இந்த அறை.
இந்த அறை வந்து சும்மா பூட்டி இருந்திருக்கும் போல. அங்கால வேலுகள் எல்லாம் இருக்குது. இது என்ன ஹிந்து கோயிலா இது ஒன்று தெரியாங்க?
இது இந்து கோயில்.
இந்து கோயிலா எல்லாம் முன்னுக்கு மாத்தி நான் வெள்ளரசு மரத்தை பார்த்தேன்.
இல்லை, அவங்க மாத்திட்டாங்க.
அப்ப நான் என்னடா இது இல்லை.
இல்லை, அவங்க வந்தப்பல மாத்திட்டாங்க இந்து கோயில்.
வெசாக்கூடு
ஓ விசா போடுவெல்லாம் இருக்கேன்
ஓ,
கேட்டு கூட மாத்திருக்கேன். என்ன ஹிந்து கோயிலுக்கு வந்து பெரிய கதவு தானே வாரது, மரத்துல கதவு வாரது.
மாத்திட்டாங்க. இந்த பஞ்சாண்டா கொடுத்தனால இங்க ஒரு.
உங்களுக்கு மேல அந்த மணி போடுற இது அமைப்பு இருக்கு. ஆனா அந்த மணியை காணல, பெல்ல காணல,
எங்கேடா மணியை காணும்.
மணியை காணோம். என்ன
அது நான் நினைக்கிறேன் இரும்பு கடைக்காரன் கலாட்டிட்டு வருவான்.
ஓ முதல் வந்த இரும்பு கடைக்காரர் யாரும் கழிச்சு கலட்டிக்கொண்டு போயிருப்பாங்க.
அது பெரிய இரும்பு இல்லை, பங்கு கிலோ கணக்கில்.
அது இரும்பு இல்லை, அதாவது வெண்கலத்துல செய்யப்பட்ட மணி. வெண்கலம் வந்து இப்ப எவ்வளவு விலை போகுதோ அதை உந்தலா பெரிய மணி கிட்டத்தட்ட 1 லட்சம் 2 லட்சம். கோயில் சாமான் கவனம்.
இந்த காணொலியை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது இந்த கோயிலை இந்து கோயிலை பௌத்த கோயிலாக மாற்றிருக்காங்க. அதால் நான் இந்த காணொலியை லைக் பண்ணுற மாதிரி நான் சொல்ல மாட்டேன். ஆனால் நீங்கள் இப்போ புதுசாக இந்த வீடியோ பார்க்கணுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விடணும், சரியா? நாங்கள் இதே மாதிரி கணக்கு வீடியோ போடுறாண்டா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் முன்னுக்கு வந்து கணக்கு வீடியோ நாங்கள் என்ன ஊக்குவிப்பாக இருக்குது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது. இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.